வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு.
ஆரம்பிச்சிட்டாங்க.
நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு டீ காபி.
ம். ம்.
நைட்டி இட்லி.
ம். ம்.
தோசை.
ம்.
அப்பளம், வடை, அன்னாச்சி பழம், தேங்காய், மாங்காய், மாங்காய், தேங்காய், மாங்காய்.
ம்.
தேங்காய் சாப்பிட வேணும். தேங்காய்.
மாதுளை.
மாதுளை, மாதுளை பழம், மாதுளை பழம் வேணும்.
மாதுளை பழம் வேணுமா உங்களுக்கு? என்னென்ன வேணும் சொல்லுங்கள். கரெக்டாக வச்சு. ஆ, ரைட்டு.
அன்னாச்சி பழம்.
ஆ.
சாத்துக்குடி.
ஆ.
Apple.
ஆ.
Apple, apple.
Apple, apple.
Apple, apple.
என்னது? ஆ.
இந்த வாங்க வாங்க, இந்த வாங்க, துண்ணுங்க வாங்க.
அடுத்து யார் கொடுக்கணும்?
தந்தி தந்தி துண்ணுங்க, செவண்டு துண்டுங்க, சாய்பாபா துண்ணுங்க, குருதி துண்ணுங்க, அம்பல்ல துண்ணுங்க, காண்ட தமிழ் துண்ணுங்க, முருகு துண்ணுங்க. ம்.
இப்போ
உன்னை தந்தியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். சூரிக்கு வந்து முதல்ல வந்து படிக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். நான் வந்து உட்காந்து இவ்வளோ நேரம் ஆகுது, எழுதினே தான் இருப்பான். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எழுத மாட்டான். என்ன பண்ணுவான் தெரியுமா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸர் லீவு.
ஆப்பிள்.
ஆனால் படிப்பில்ல, காக்கா கீ கீ.
ம். ம்.
ஓகே, அடுத்து இவ்வளோ இவ்வளோ படிக்கிறல்ல, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன பார், 1 1 எவ்வளோ?
1 1 4.
ஆ, பார்த்தீங்களா? 1 1 4. எந்த ஆஃபீஸருக்கு தெரியும்? 5 5 எவ்வளோ?
10.
இது மட்டும் கரெக்டாக சொல்கிறேன். 1 1 எவ்வளோ?
ஒன்று, ரெண்டு.
எவ்வளோ?
ரெண்டு.
ஆ. 4 4 எவ்வளோ?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
4 4 8. 5 3 எவ்வளோ? சொல்லு. ஒரு 5 3. 5 5 எவ்வளோ?
அஞ்சு அஞ்சு 10.
கரெக்ட். இப்போது சூரிய இவ்வளோ கரெக்டாக சொல்கிறான் இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் பண்ணுங்கள், பண்ணுங்கள், பண்ணுங்கள். ஓகே. சூரிய தெரிஞ்ச வரைக்கும் சூரிய சொல்லிட்டான். உங்களுக்கு தெரிஞ்சவரை நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்கள் கிட்ட ஒரு 100 ரூபா நான் தரேன். ஓகேங்களா? சொல்லிட்டாங்க, கணக்கு சொல்லிட்டாங்க உங்கள்கிட்ட. உங்ககிட்ட நான் 100 ரூபா தரேன். அந்த 100 ரூபா கடைக்கு போயிட்டு 100 ரூபா செலவு பண்ணணும். கையில் ஒரு ரூபா கூட நிற்கக்கூடாது. நான் என்னென்ன பொருள் வாங்க சொன்னால் அந்த பொருள் தான் வாங்கணும்.
சோட்டு.
ஓகேவா? நல்லா பார்த்துங்க. கடைக்கு போகிறீங்க. ஒரு பேனாவோட விலை 5 ரூபா. ஒரு பென்சிலுடைய விலை 1 ரூபா. 1 ரூபாய்க்கு 20 பின்னு. இந்த பின்னு, இந்த பின்னு, இந்த மாதிரி பின்னு.
டூ. பென்சில்.
ஓகே. ஆ ஆ பென்சில் தான். ஒரு பேனா எவ்வளோ? 5 ரூபா.
5 ரூபா.
ஒரு பென்சில் 1 ரூபா.
3 ரூபா.
1 ரூபாய்க்கு 20 பின்னு. இந்த மாதிரி பின்னு.
பென்.
புரிஞ்சிச்சிங்களா? கிளியராக சொல்லிட்டேன். ஓகே, மறுபடியும் சொல்கிறேன். ஒரு பேனா எவ்வளோங்க? 5 ரூபா.
5 ரூபா.
ஒரு பென்சில் எவ்வளோங்க? 1 ரூபா.
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பின்னு? 20 பின்னு. ஓகே. இப்போ உங்ககிட்ட 100 ரூபா தந்துட்டேன்.
8 10.
நீங்கள் கடைக்கு போகிறீங்க, 100 பொருள் வாங்குறீங்க.
ம்.
ஆனால் 100 ரூபா செலவாகணும். 1 ரூபா கூட மிச்சம் இருக்கக்கூடாது. இந்த 100 பொருளும் கலந்த மாதிரி இருக்கணும். பேனாவும் இருக்கணும், பென்சில் இருக்கணும், பின்னும் இருக்கணும். கலந்து 100 பொருள் வாங்கணும். கையில் 100 ரூபா செலவாகணும். நீங்கள் கணக்கு கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பென்சில், எவ்வளோ பேனா, எவ்வளோ பென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட ஆன்சர் நாளைக்கு நான் சொல்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஓகே. 100 ரூபா செலவாகணும், கையில் 100 பொருளும் இருக்கணும். ஓகே.
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன எங்கள் அம்மா இதெல்லாம் எனக்கு சொல்லி தருவாங்க சின்ன வயசில். இது என்னது? ரப்பர். இது அழிக்கிறது, அழிக்கிறது, நோட்டு அழிக்கிறது.
நோட்டு.
உங்களுக்கு தெரியாதுல்ல?
ஒன்று ஐ.
ஆ, சும்மா அழிக்கிறது. உள்ள உள்ள.
ನನ್ನ ತಪ್ಪು ஐ.
ம், தப்பானா அழிக்கிறதுக்கா? 50 வயசில் என்ன எழுதுறான் பாருங்க.
நல்லா இருக்கா சூர்யா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு.
நல்லா இருக்கா?
பாதி நாளை.
இன்னைக்கு பாதி எழுதியிருக்கான். இது ஒரு எழுதுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும், இது எழுதுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். இது நாளைக்கு எழுதுவான். ஸோ பாதி எழுதியிருக்கான். எவ்வளோ எழுதியிருக்கான் பாருங்க சூரி.
பாய் ஏய்.
டிக்கானதை காமிக்கிறேன். இங்கே பாருங்க.
எட்டு ஆறு.
ஆ சார், ஒன்றும் ஆகாது. கையெழுத்து நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு.
நல்லா இருக்குங்களா? பிடிச்சாங்க கேட்டியா?
நாளைக்கு.
கொஞ்சம் பாராட்டி தான் விடுங்களேன். எல்லாமே பாராட்டு கொஸ்டின் தான் கேட்குறோம். சூரி நல்லா எழுதிருக்கேன்னு சொன்னால் நான் கமெண்ட்டில் படிப்பேன். சூரி இவங்க நல்லா கை கொடுங்க, கை கொடுங்க.
கை கொடு எனக்கு.
நேரில் வந்து பாராட்டி கை கொடுங்க. நல்லா இருக்கா சூரி? கமெண்ட்டில் சொல்லுவாங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. என்ன ஓகே, ஒரு நிமிஷம். ஆமாடி. சாப்பிட கூப்பிட்டியா உங்களை?
வாங்க துணுக்க வாங்க.
ஓகே, கொஞ்சம் இருங்க. அப்புறம் வந்து நாளைக்கு வந்து வடபழனி போகிறேன் நான். சூரிக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாஸ்க்கு, இந்த மூஞ்சில் போடுவாங்க மாஸ்க்கு, வாள், கிரீடம் ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கான். வாங்கிட்டு வரட்டா? ஆஞ்சநேயர் சாமி, ஆஞ்சநேயர் சாமி ரொம்ப பிடிக்கும் சூரிக்கு.
டப்பா.
வடபழனியில் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, அது எந்த இடம்?
டப்பா தோ.
பறக்குதா? வடபழனியில் ஒரு இடம் சொன்னாங்க. நான் இப்போ அந்த இடம் பார்த்துட்டு அப்படியே விக்கு ஒன்று வாங்கணும். அப்புறம் முக்கியமாக எங்கே போகிறேன்னா, ராம் தேட்டர் இருக்கு இல்லையா வடபழனி, அது எதிர்க்கு கிளாமர்னு ஒன்று இருக்குது, மேக்கப் ஆர்டிஸ்ட். அந்த இடத்துல வந்து கத்தி விற்கிறதா நம்ம சிம்மவதன் சொன்னார். இப்படி குத்துனா குத்தி ரத்தம் வர மாதிரி இருக்கும் கத்தி. இன்னைக்கு போகலாம் பார்த்தா போக முடியல. நாளைக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு வரணும்.
ஐயோ பாபு போடல குமாவி.
ஆ ஆ பொம்மை கத்தி.
பொம்மை.
ஆமாம், இந்த ஸ்டேஜில் வந்து நானும் முந்தன் உறவை நாடி வந்த அப்புறம் அந்த சாங்ஸ் பண்ணுறதுக்கு கத்தி தேவைப்படுது. அதுக்கோசம் நாளைக்கு போகிறேன். ஓகேங்களா? அப்படியே வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு, எனக்கு அந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த கோயில். போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன் நாளைக்கு. நாளைக்கு காலைல ஒரு 10 மணிக்கு கிளம்பிட்டா 11 மணி இந்த வாங்கினதெல்லாம் வாங்கிட்டு மேக்கப் கூட நம்ம 26 ஒன்று வாங்கணும், 25 மேக்கப் ஃபவுண்டேஷன் அது வாங்கி கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரணும். 10ஆந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 13ஆந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
பொம்மை.
இன்னைக்கு திருநெல்வேலிலேருந்து ஒரு பிரதர் என்கிட்ட பேசினார். ஆனால் ப்ரோக்ராம் என்னென்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்கன்ட்டு, எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் கேட்டால் சொல்லியிருக்கேன், கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ஆனால் கூப்பிட தான் மாட்டேங்கிறாங்க. உங்கள்கிட்ட எதனா ப்ரோக்ராம் தான் சொல்லுங்கள். ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, இல்லாட்டி ரிசப்ஷன், ஏதோ ஒன்று, எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கூப்பிடு, நம்மளை சிறப்பாக பண்ணித்தரோம். ஓகேங்களா? ஓகே, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். பேசியிருந்தால் ரொம்ப நேரம் ஆகிடும்.
வெயிட் வெயிட்.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி.
Wait wait.